தெரியும் கொரியர் சார்ஜ் என்ன ரேஷன் எல்லாமே சொல்லிடுவாங்க. நீங்க யாரும் பேமெண்ட் பண்ணீங்கன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணி ஓகே தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் ஈரமா தண்ணி ஊத்துறோம் நான் ரீபாட் பண்றேன். பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் வந்து எல்லோ அந்த பார் ஃபுல்லாவே ரெட் கலர் வரும்போது பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சந்தன கலர் மூணு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான ரோஜா சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒரு அற்புதமான இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மாம்பழம் எந்த மாதிரி கலர் முள்ளே இல்லாத ரோஜா கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது, நல்லா நிறைய பூக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிங்க் கலர் வரும், ஒயிட் கலர் வரும், கொத்து கொத்தா நிறைய பூக்கும். ஆரஞ்சு ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஆரஞ்சு ரோஸ் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பூவா இருக்கும். பூ இருக்கு பிங்க் கலர்லயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளே ஒரு பூக்கள் கொட்டி மேக்ஸிமம் வந்து பூக்கும். ஆனா வந்து முட்கள் அதிகமா இருக்கும், முள்ளு அதிகமா இருக்கும் ரோஸ் ஓகேங்களா. முட்கள் குட்டி குட்டியா இருக்கும். அதனால பெஸ்ட்டான பிளான்ட் கேரி சம்திங் அவைலபிள் இருக்கு. தலைக்கு வச்சுக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நாட்டு ரோஜா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, பூவோட சைஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளவு இதா இருக்கும். லைட் இருபது பிளான்ட் நமக்கு புக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஹைட்டா இருக்கும். மேல வந்து Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜா கலெக்ஷன். ஓகே, ரோஜா செடியை பற்றி வீடியோ போடுங்க, ரோஜா கலெக்ஷன் உங்ககிட்ட என்னென்ன புதுசாக வந்திருக்கு, நிறைய வீடியோ போடுங்க, நிறைய கஸ்டமர் கேட்டுருக்கீங்க. ஆனால் இப்போலாம் முன்ன மாதிரி ரோஜா செடி பூவே போகிறதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது புது வெரைட்டி எல்லாமே வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒயலட் ரோஸ் ஆகுது, காப்பர் ரோஸ் ஆகுது, double delight, black rose, பன்னீர் ரோஸு, அப்படியே அடிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா, ஃபேண்டா ஆரஞ்சு, பிளாக் மியூசிக், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்படியே காட்டுறோம், நீங்கள் பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா, நம்மகிட்ட செடிகள் ரோஜா செடிகள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க். ஓகேங்களா, வாட்ஸ்அப்பில் போனீங்கன்னா ரோஸ்ன்னு தனியாகவே கேட்லாக்லேயே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ரோஸ் கலெக்ஷன் உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்குங்க. ஒரு பாக்ஸ்க்கு மினிமம் இத்தனை செடி தான் வைக்க முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா, நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கனாவே தெரியும் எவ்வளோ கொரியர் சார்ஜ் என்ன ரிலேஷன் எல்லாமே சொல்லிடுவோங்க. நீங்கள் அதனால் பேமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் பார்சல் சென்ட் பண்ணி விட்ருவோம். ஓகேங்களா, நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. நம்மக்கிட்ட வாங்கின பிளான்ஸ்லாம் எப்படி க்ரோத் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, இப்போ வாங்க டைரெக்டாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த செடிகளை வளர்க்குறதுக்கான முறைகள் எப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் ரீபாட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் கொட்டிட்டு மண்ணெல்லாம் பிடுங்கி அப்படிலாம் ரீபாட் பண்ணுறாங்க. நிறைய பேர் செடிகளை கட் பண்ணுறதில்ல, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோகோபீட் நிறைய போட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய ரேசன் பண்ணுறாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் கம்பல்சரி நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும் தான் செடியோட சைஸு பூ பெருசு எல்லாமே வரும். ஓகேங்களா, இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற ரோஸ் தான் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ். ஓகேங்களா, பிளாக் ரோஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் ரோஸும் வரும், உங்களுக்கு வந்து எல்லோ ரோஸும் வரும், பிளாக் டைகரும் வரும். மூணு ரோஸும் ஒரே செடியில் பூக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரே செடியில் பூக்குங்க. ஓகேங்களா, மூணு கலரும் சேர்த்து ஒரே செடியில் பூக்கக்கூடிய செடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு டுவெண்ட்டி பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஓகே, ஒரு டுவெண்ட்டி பீஸ் மட்டும் தான் ஸ்டாக் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன் தம்பி பிளாக் கலருக்கு மூணு கலரும் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் இப்படி பூக்குங்க, அடுத்த டைம் பூக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வரி வரதும் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக மாறி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலரும் தனியாக வரும். ஓகேங்களா, அடுத்து பிரான்ச் நீங்கள் கட் பண்ணி விட்டோன்னே எல்லோ கலர் வரும். மொத்தத்தில் மூணு கலர் வரக்கூடிய ஒரு ரோஜான்னு சொல்லலாம் பிளாக் ரோஸ். ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச் பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச் பாட்டில். பிளானோட ஹைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மாலாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் தான் நம்ம வைக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட் வைக்கும் போது தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரீபாட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் உடச்சி எடுக்கிறீங்க, உடச்சிலாம் எடுக்க தேவையில்லைங்க. அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி செடி இது இல்லை, ரெண்டு பேர் செடியை பிடிச்சிக்கின்னு இப்படி எடுத்தீங்கன்னா போதும். அசால்ட்டாக இப்படி எடுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும் ஓகேங்களா. அது பார்த்தீங்கன்னா மண் வந்து ட்ரையாக இல்லாதப்ப தான் நீங்கள் எடுக்கணும் ஓகேங்களா. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் ஈரப்பதம் தண்ணி ஊற்றினோடனே நாங்கள் ரீபாட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீபாட் பண்ணும்போது வேரெல்லாம் லூஸ் ஆயிரும் ஓகேங்களா. அதனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பட் பிளாக் ரோஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான பிளான்ட்டை புதுசாக வந்துருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, பிளான்ட்டை காட்டுறோம் வாங்க, பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, நல்லாவே மொட்டுக்களோட இருக்கலாம், மொட்டு இல்லாதையும் வரலாம் ஓகேங்களா. அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே தம்பி என்னப்பா வீடியோவில் மட்டும் மொட்டு காட்டுறேன், எங்களுக்கு மொட்டுலாம் வந்திருக்கு, இது எப்படி கன்ஃபார்ம்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பிளாக் தாங்க ஓகேங்களா. இந்த மாதிரி கருப்பு கலரில் வரும். இங்கே பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி துளிராகவும் வரலாம், இந்த மாதிரி சின்ன செடியாக கூட வரலாம், இந்த மாதிரி மொட்டை இல்லாத கூட வரலாம். பாருங்க, இந்த மாதிரி செடி கூட உங்களுக்கு அனுப்பலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி செடி கூட அனுப்பலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி பிளாக்லாம் இந்த மாதிரி செடி கூட அனுப்பலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச் வந்து சூட் புதுசாக சூட் வந்துட்டு இருக்கு பாருங்க ஓகே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி பிளான்ட் வாங்கும் போது தான் நமக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. நிறைய பேர் பூவோட கேட்பீங்க, பூ வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து பூ ஸ்டார்ட் ஆகும். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய பிளான்ட் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக எது இருக்கோ அது பிளான்ட்டை நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருப்போங்க. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிளான்ட் இருக்குது ஓகேங்களா. இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பாருங்களேன், இதான் பார்த்தீங்கன்னா பிளாக் டைகர் ஓகேங்களா. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது மாதிரி தான் எல்லாமே பூக்கும், ஒரு மாறி மாறி மாடல் மாடலாக பூக்கக்கூடிய வெரைட்டி. இது வந்து பிளாக்கும் பூக்கும், உங்களுக்கு எல்லாமும் வரும், மிக்ஸ் ஆகி வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த பிளாக் ரோஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணணும், புக் பண்ணிக்கலாம், லிமிட்டடாக ஸ்டாக் ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ஓகேங்களா. ஒரு வேர்ல்டுலேயே ஒரு ஃபேமஸான ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக உள்ள ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு போட்டால் அப்படி இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா சென்ட்டு தான் நிறைய பேருக்கு பிடிக்கும், வாசனை அதிகமாக இருந்தால் ஓகேங்களா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சென்டட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, டபுள் டிலைட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட்டும் அந்த எல்லோவும் அந்த பார்டர் ஃபுல்லாகவே ரெட் கலர் வரும்போது பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி என்ன இப்போ எனக்கு வெள்ளை கலராக வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்லையும் புக்கும், இந்த மாதிரி கலர்லையும் புக்கும். நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கியிருப்பீங்க, தம்பி என்னப்பா எனக்கு வந்து மஞ்சள் கலராக வந்திருக்கு, நீங்கள் டபுள் டிலைட்னு சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் இந்த மாதிரி பூக்குதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டைரெக்டான சன்ரைட்டில் வைக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி டார்க் கலரில் வரும். நிழலாக இருக்குது அப்படி கூலிங்காக இருக்குதுன்னா இந்த மாதிரி கலர் லைட் கலரில் தான் வரும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்ட டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டபுள் டி லைட்டை பொறுத்த வரைக்கும் டார்க்காகவும் வரும், உங்களுக்கு லைட் கலரும் வரும். ஆனால் அந்த ஃப்ராக்ரன்சி மாறவே மாறாதுங்க. நல்லா சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்சி. இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ட்டாக நம்ம கொடுத்துருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பீங்க டபுள் டிலைட்லாம். உங்ககிட்ட எப்படி பூக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் நம்மகிட்ட டபுள் டிலைட்டில் நிறைய பேர் ஒரு வருஷம் இல்லைங்க, ஒரு மூணு வருஷமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. சூப்பரான பிளான்ஸ் ஓகேங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தொட்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு பத்து பூ இருபது பூ கூட பறிக்கலாம், ஒரு நாள் அஞ்சு பூ கூட பறிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட பெட்ரோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மொட்டா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு அற்புதமாக லைட் கலரில் அந்த இதுவும் இல்லை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலர்லாம் அவ்வளோ பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பூக்கு இந்த பூக்கு வித்தியாசம் நல்லாவே பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃபைனல் ஸ்டேஜ், முடிவு போகிற ஸ்டேஜ் ஓகேங்களா. முடிவு போகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக மாறிடும். இல்லை அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே ஒரு ஸ்டேஜ் ஏன்னா இந்த மாதிரியும் கேட்பாங்க, தம்பி என்னப்பா எனக்கு இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்க, நீ வீடியோ காட்டுறது மட்டும் நல்லா டார்க்காக இருக்குது அப்படிலாம் கேட்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கலர் மாறி மாறி தான் பூக்கும். இதுதான் டபுள் டிலைட் ரோஸ் ஓகேங்களா. இது மட்டும் இல்லைங்க, இது பிளான்ட் எல்லாமே நம்மக்கிட்ட சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு அந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குன்னு ஓகேங்களா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேஜி கவரில் இருக்குது, அருமையாக இருக்குது. செடிகளை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது ஓகேங்களா.
அஞ்சு கிலோ.
வாங்க நெக்ஸ்ட். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸ் ஓகேங்களா. இது வந்து காப்பர் ஆஸ்டின் ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த காப்பர் கலர்லேயும் அந்த பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலர்லேயும் வந்து வந்து சந்தன கலர்லேயும் மூணு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான ரோஜான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து அவ்வளோ சீக்கிரம் வெடிக்காதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஓகேங்களா. ஒரு ஹெச்டி ரோஸ் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா டச் ரோஸில் ஒன் ஆஃப் the variety. இது பார்த்தீங்கன்னா நல்லா பூ வெடிக்காது, அந்த அளவுக்கு பொறுமையாக வெடிக்கக்கூடிய ரோஸ் தான். இது பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே ஒரு மீடியமான பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நிறையா பிளான்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பிளான்ட் கிட்ட தான் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இது பூ மலர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தன கலராக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட்டிஸ் கலரில் இருக்குது. அந்த சைடில் இருக்கிற பெட்டல்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரும் ஓகேனா. சென்டரில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த எல்லோ கலரும் சாண்டல் கலர் மாதிரி மாறும். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ ஃபுல்லாக வெடிச்சிருக்கு பாருங்களேன். அந்த பூ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு, அற்புதமாக இருக்குதுன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலரே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் இருக்கும், ஒரு சன்ரைஸ் கலரில் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பிளான்ட் இருக்குது ஓகேன்னா. நீங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை கொடுத்துருக்கோம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அற்புதமான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறைய பூக்குங்க, லைன் பை லைனாக பூத்துட்டே இருக்குது. இது வந்து பூவுக்கு பஞ்சமே கிடையாது. எல்லோ ரோஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து எல்லோ ரோஸ் வந்து நிறைய பூ வைக்கிறது தம்பி எனக்கு வாங்கி போனப்போ தான் பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மேங்கோல வாங்கி வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொட்டிலே ஒரு பதினாலு இன்ச்சோ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு க்ரோ பேக்கில் வச்சிட்டிங்கன்னா போதும், கொத்து கொத்தா டெய்லி வச்சுட்டே இருக்குங்க. டெய்லி பூக்கு பஞ்சமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புட்டு புட்டாக வரும் ஓகே. நான் ஒரு ஆப்பிள் ரேட்டு எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி புட்டாக வரக்கூடியது. ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேவிஸ் ஸ்டாஷன் கப் ரோஸ் எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி தான் வரும். ஆனால் வந்து இது கப் ரோஸ் வெரைட்டி கிடையாது ஓகேங்களா. டிஏ ரோஸும் இது கிடையாது. இது பேர் மேங்கோ எல்லோன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மாம்பழம் எந்த மாதிரி கலரில் இருக்குமோ அந்த மாதிரி லைட் கலரும் அந்த மஞ்சள் கலரும் கலந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட சூப்பராக இருக்குங்க. உங்ககிட்ட எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஐநூறு செடி வேணாலும் இருக்குது, ஆயிரம் செடி வேணாலும் இருக்குது. சூப்பராக மொட்டுகள் வந்து பஞ்சு பஞ்சாக மொட்டுகள் வச்சுட்டே இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மொட்டுகள் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு மூணு மொட்டுகள், அங்கே பாருங்கள் அஞ்சு அஞ்சு ஆறு மொட்டுகள் வைக்கும் போதே அந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக போகக்கூடிய ஒரு ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேங்கோலாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது கொத்து கொத்தா போகக்கூடிய ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா கொத்து கொத்தா போக்குறதுல இந்த மேங்கோலாம் ஒரு டிஃப்ரெண்டான ரோஸ். பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஒரு சிங்கிள் பிரான்ச்சாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு மொட்டுகள் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கா? அதே மாதிரி தான் எல்லா செடியிலும் சூப்பராக இருக்குங்க. நல்லா பிரான்ச் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். இங்கே பாருங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் புது ஸ்டாக்குங்க ஓகேங்களா. புது ஸ்டாக்னால அவ்வளோ அற்புதமாக இருக்கும் ரோஸை பொறுத்த வரைக்கும் ஓகே. மேங்கோ இல்லை ஓகே. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ செடி வேணும் புக் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ் ஓகேங்களா. போன டைம் போட்டிருந்தப்ப நிறைய பேர் அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு போயிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வாங்காதவங்களும் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் வந்துருக்குங்க. நல்லா டார்க் கலரில் இருக்கும் ஓகேங்களா. நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்கும். இந்த காஷ்மீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் முள் வராது ஓகேங்களா. முள்ளே இல்லாத ரோஜா கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது, நல்லா நிறைய பூக்குங்க. அப்படி ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கொட்டிடும் உங்களுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் டூ லேயரில் தான் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய அடுக்கடுக்காக பூக்காது. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் ஒரு மெதுவான சாஃப்டான ஒரு பூன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா இதுவும் ஓகேங்க. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு சிங்கிள் பெட்டல் ரெண்டு பெட்டல் தான் வரும் ஓகேங்களா. ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு லேயர் தான் வருதுங்க. மூணு லேயரில் பார்த்தீங்கன்னா பூக்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு கலர் அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு வந்து ஒரு பார்ட்லேயோ இல்லை ஒரு வீட்டு அழகுக்காகவோ இல்லை ஒரு சாமிக்கோ எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மல் லோவான மெயின்டெனன்ஸ் வரக்கூடிய ஒரு ரோஸ்ன்னு சொல்லலாம் இந்த காஷ்மீர் ரோஸ் இருக்கும். அந்த காஷ்மீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாட்டர் can ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கேன்ல இருந்தால் கூட ரெட் கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பூ நூறு பூ போகக்கூடிய தன்மை உள்ள ஒரு ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியான ரோஸ்ன்னு சொல்லலாம் இந்த காஷ்மீர் ரோஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லோவான மெயின்டெனன்ஸ் வரக்கூடிய ரோஸ்னா இந்த ரோஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா பூத்துட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான மண்ணில் கூட வச்சா வளருமா, இதில் நோய் தாக்குதல் வருமானு கேட்டிங்கன்னா நோய் தாக்குதல் ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் பூ பூத்துட்டே இருக்கும் ஓகேங்களா. அதிகமாக தண்ணி விடக்கூடாது. லோவான மெயின்டெனன்ஸ் போட்டாவே போதும், உங்களுக்கு சூப்பரான அற்புதமாக போகுது காஷ்மீர் ரோஸ். இது அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி பிளான்ட் தான் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணால் புக் பண்ணிக்காங்க. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஏன் அதை ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கன்னா இது வந்து ஸ்கின் மாதிரி மெதுவாகவே இருக்கும் ஓகே. லைட்டாக அப்படி பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே பூ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிங்க் கலரில் வரும், ஒயிட் கலரில் வரும். கொத்து கொத்தா நிறைய பூக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட். நிறைய பேர் கேட்குறாங்க ஓன் ரூட்டட் பிளான்ட்டா இல்லை பட்டிங் பிளான்ட்டான. இது வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்டு. இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வாசனை உள்ள ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் எப்படி நம்ம பன்னீர் ரோஸ் வாசனை வருதோ அதே மாதிரி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ரோஸ், நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க நிறைய பேர். உங்களுக்கு கொத்து கொத்தா டெய்லியும் பூத்துட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பூக்கு பஞ்சமே கிடையாது. ஒரு செடி வாங்கிச்சுன்னா போதும். ஒரு தொட்டியில் ஒரு பதினாலு இன்ச்சு பாட்டில் ரீபட வேணும்னு வச்சு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பூ நூறு பூ கூட பறிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ரோஸ்னு சொல்லலாம் ஸ்கின் ரோஸை பொறுத்த வரைக்கும். இந்த பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே இதிலே பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி பிளான்ட் சென்ட் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸ் இல்லை ஒரு பிளான்ட் சிங்கிளாக எடுத்து வச்சு தனியாக காட்டுற பாருங்க ஓகேங்களா. இந்த மாதிரி முட்டுகளும் மொட்டுகளோடையும் வரலாம், பிளான்ட் மொட்டு இல்லாத வரலாம். ஆனால் பெஸ்ட்டான பிளான்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அந்த மொட்டு அந்த பூவும் அந்த ஃப்ரெஷ்ஷான ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ அந்த அளவுக்கு ஸ்ட்ரிப்பாக இருக்கும். டெய்லி பூக்கிற ஒரு ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்கின் ரோஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒயிட் கலரில் இருக்கலாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வரலாம். ரெண்டு கலரும் மாறக்கூடிய ரோஸு. இது பார்த்தீங்கன்னா skin rose, British queen rose ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பூக்கள் பறிக்காத விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆயிரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகும்போது இந்த மாதிரி துளிர் வரப்போ நீங்கள் இந்த மாதிரி சிஸ்டர் வச்சு இங்கேயும் இங்கேயும் கட் பண்ணிங்கன்னா போதும், பஞ்சு பஞ்சாக வந்துடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா துளிர் வரும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே துளிர் வருதுங்களா, நீங்கள் பூக்கள் முடிஞ்ச உடனே இங்கே கட் பண்ணணும் ஓகேங்களா. இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் இங்கே அடுத்தடுத்து மொட்டுகள் வந்துட்டே இருக்கும். ஸ்கின் ரோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பூக்கள் பஞ்சு பஞ்சாக வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஸ்கின் ரோஸ் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பிளாக் மியூசிக் ரோஸ் ஓகேங்களா. பிளாக் மியூசிக் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளா பிளாக் பிளாக்காக வரும் ஓகேங்களா. சைடில் மட்டும் பிளாக் பிளாக்காக வரும் இந்த டச் ரோஸில். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிப் ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பூ வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா லேட் ஆகும் ஓகேங்களா. இந்த பூவோட செடிகளை வந்து எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தான் இருக்கும். இது இலையை பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ரெட்டிஸாக வரும் ஓகேங்களா. இந்த இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் அது பிளாக் மியூசிக்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏன்னா இது ரெட் கலர் வரும் லீஃப். மற்ற லீஃபை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மியூசிக் மட்டும் ரெட் கலர் வரும். அது கட் பண்ண கட் பண்ண அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கும். ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடையில் போய் ரோஜா பூ வாங்குவோங்க. ஒரு ஒரு ரெட் ரோஸோ இல்லை பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து அந்த மாதிரி பூக்கூடிய ரோஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா பூ வெடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும் ஓகேங்களா. மற்ற ரோஸை காட்டிலும் இது பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக வெடிக்கும் ஓகேங்களா. லாஸ்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் ஸ்டேஜ் ஸ்டார் ஷார்ப் ஷார்ப்பாக வெடிக்கும், ஸ்டார் மாதிரி வெடிக்கக்கூடிய ரோஸ் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷார்ப்பாக வெடிக்குது. ஒரு ஸ்டார் ரோஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரோஸு பிளாக் மியூசிக்னு சொல்லலாம் ஓகேனா. பிளான்ட் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கிற எல்லா பிளான்ட்ஸ்லையும் ஒரு பிளான்ட் தான் எடுத்து அனுப்ப போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எந்த மாதிரி பிளான்ட்ஸ் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் கீழே இருக்குது. நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் ஓகேங்களா. பிளாக் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட் எந்த மாதிரி பூக்குமோ, இருக்கிற ரோஸ்லேயே பெரிய பெருசாக எந்த மாதிரி பூக்குமோ அந்த மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிப் வந்து அதிகமாக இருக்கும் ஓகேங்களா. ரெண்டு மூணு நாலு நாள் ஆனாலே பூ வெடிக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பூவோட அமைப்பும் அந்த ஸ்டைலும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பராக அற்புதமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரே ரோஸ் ஒரு தலைக்கு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோஸு. இதை பொறுத்த வரைக்கும் பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொட்டை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த மொட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெடிக்கிறதோ அந்த ஸ்ட்ராங் வர்றதோ அந்த லென்த்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி விட விட அடுத்தடுத்து மொட்டுகள் பிரான்ச்சும் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்துன்னு சொல்லலாம் இந்த ஃபேண்ட் ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஆரஞ்சுனா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்குது, ஒரு டென் கேஜி பேக்லேயும் இருக்குது. மதர் பிளான்ட் வேணால் அது கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருப்போங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இல்லை இந்த மாதிரி பிளான்ஸ் வேணால் இந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ஃபேண்ட் ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலர் சேஞ்சிங் ஆகிற ரோஸ்ன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. இது ரெண்டு பூ ஒரு மாடல் இருக்குது, இது ரெண்டு பூ ஒரு மாடல் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரும் அந்த ஆரஞ்சு கலரும் அந்த ரெட் கலரும் மூணு கலர் நல்லா மிக்ஸ் பண்ண மாதிரி பூ பூக்கும். நிறையா பூக்கும் ஓகே. ஆனால் டெய்லியும் பூக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ரோஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவு மாதிரி தான் இருக்கும் ஓகே. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பூவாக தான் இருக்கும். பூ வெடிக்க வெடிக்காத அத்தனை மொட்டுக்கள் இருக்கும். இதோட அமைப்பு எப்படின்னா இது ஒரு மொட்டை வச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா மூணு மொட்டு காவலோட வந்துட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பட தளபதினா கீழே வந்து பார்த்தீங்கன்னா காவலர்கள் ரெடியாக இருப்பாங்க, அடுத்தடுத்து வந்து தாக்கிட்டே இருக்கிற மாதிரி ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக மொட்டுக்களை வச்சுட்டே இருக்கும். டெய்லியும் உங்களுக்கு பூ இல்லாத நாளே கிடையாது, அந்த அளவுக்கு மொட்டுக்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் மேலே இருக்கிறதாங்களா அடுத்து ரெண்டு மூணு மொட்டுக்கு நல்லா பின்னாலே வந்துட்டு இருக்குது ரெடியாக ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு வளரக்கூடிய ரோஸ்ன்னு சொல்லலாம். கல்கத்தா ரோஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஒரு தொட்டியில் வைக்கக்கூடிய ரோஸு, இல்லை வீட்டு மேலே அழகுக்காக வைக்கக்கூடிய ரோஸு, ஒரு பெஸ்ட்டான ரோஸும் வேணா கட் பண்ணி வீடியோ விட அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. நிறையா பூக்குங்க. பூக்கு பஞ்சமே கிடையாது. டெய்லி நீங்கள் சாமி கும்பிடுங்களா, அப்போ இந்த பூ உங்களுக்கு தான். ஓகே, ஏன்னா ஒரு கோயிலான வைக்கணுமா ஒரு கோயிலும் வச்சுக்கலாம். இல்லை டெய்லி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். டெய்லியும் பூக்கு பஞ்சமே இல்லாத ரோஸ்னு இந்த கல்கத்தா ரோஸ் இருக்கு. ஏன்னா இது பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டக்கூடிய ரோஸ்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா நீங்கள் வந்து மாலையெல்லாம் வாங்கியிருப்பீங்க. மாலையில் தான் இந்த மாதிரி பூக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர்லேயே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளே உங்களுக்கு பூக்கள் கொட்டிடும். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் கொட்டிடும். ஆனால் பூ வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வரும். ஒரு நார்மலாக பன்னீர் ரோஸ் எந்த மாதிரி வாசனை வருமோ அதே மாதிரி வாசனை தான். நீங்கள் வந்து இது நல்லதுக்கு யூஸ் ஆகும், கெட்டதுக்கு யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ரோஸ் தான். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் அனுப்புவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ இல்லாத அனுப்பலாம். உங்களுக்கு ஒரு மொட்டுக்களோட கூட அனுப்பலாம். ஓகேங்களா, பிளான்ட்டை பொறுத்தவரைக்கும் குறை சொல்ல முடியாது. நல்லா உங்களுக்கு பூ பூத்துட்டே இருக்குது. டெய்லியும் போய் மாலை கட்டினா கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ரோஸ் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது, லைட் கலர் இருக்கும். இது மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு மூணு லேயர் தான் பூக்கும். ஓகே, மூணு லேயர் ஸ்கிப்பே கிடையாது. Maximum one day. Okay, one day அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே கொட்டிடும். சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணக்கூடிய ரோஸ். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஐம்பது பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ். ஓகே, ஏன்னா கொடி ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, கொடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் பூக்கும். ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்டி பூ பூக்கிறதா நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போனா, தம்பி என்னப்பா நீ குட்டி குட்டியாக பூக்கிறத கொடுத்துட்டா கொடி ரோஸில் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, வீடியோ அதுக்கு தாங்க ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய வந்து கலெக்ஷன் தெரியும். அந்த பூவோட செடியோட சைஸு அது எந்த மாதிரி வரக்கணும், எந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டிலான ஒரு அழகுக்காக வச்சுக்கலாங்க. ஓகே, ஆனால் அழகுக்காக ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே ஆர்ச் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனில் ஒரு அழகாக வளர்த்துக்கலாம். இல்லை யாருன்னா ஒரு கிஃப்ட் பண்ண கூட நீங்கள் ஆர்ட் ஷேப்பில் விட்டு அதை கம்பி கட்டி அதில் கூட சுற்றி விட்டு ஒரு கிஃப்டாக பண்ணலாம். எல்லாத்துக்குமே ஒரு யூஸ் ஆகக்கூடிய ஒரு ரெட் கொடி ரோஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி இருக்கும். பிளான்ட் பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ரெட் கலர் வரும். ஆனால் குட்டி குட்டி பூவாக வரும். ஓகேங்களா, டெய்லி சூப்பராக ஸ்டிக் கட்டி அழகாக அற்புதமான ரோஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா, வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ரோஸ்னு சொல்லக்கூடிய கிரிகிரி ரோஸ். ஓகேங்களா, இது ஏன் கிரிகிரின்னு சொல்கிறாங்கன்னா கிரிகிரியாக டெய்லியும் பூக்கும். ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா பூ பூக்குங்க. ஒரு பூக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஆரஞ்சு தான். ஓகே, உங்களுக்கு ஃபேண்ட் ஆரஞ்சு கலரில் வராது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேல் கலர் ஆரஞ்சு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லியும் வந்து பூக்கும். ஆனால் வந்து முட்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா முள் அதிகமாக இருக்கும் ரோஸ்னு நல்லா போய்க்காங்க. நீங்கள் கட் பண்ண கட் பண்ண அடுத்தடுத்து மொட்டுகள் வந்துட்டே இருக்குது. இந்த ஃப்ளோரி பாண்டா வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ரோஸில் ஒன் ஆஃப் the வெரைட்டின்னு சொல்லலாம். ஒரு பூவுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இருக்கு. தம்பி என்ன இப்போ வீடியோ காட்டும் போது மட்டும் உங்களுக்கு செடி வந்து பூவோட காட்டுறேன், அப்புறம் பூ இல்லாத அனுப்பணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பூ இல்லாத கூட வரலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ட். ஓகே, நல்லா வந்து எது துளிர் வருது எது மொட்டு வருதோ அதுதான் அனுப்புவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து உங்ககிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா மொட்டுக்களும் வந்துட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு இன்ச் பாட்டோ இல்லை பத்து இன்ச் பாட்டிலோ நீங்கள் ரீபாட் பண்ணி வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பூ வந்து இந்த பூவுக்கு பஞ்சமே கிடையாது, டெய்லியும் பூக்கும். இதுக்குமே நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, வாங்கினவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஆகிருக்கும். பூக்கெல்லாம் எப்படி பூத்துருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆரஞ்சு பட்டன் ரோஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ், ஓகேங்களா? பிங்க் கலரில் போகக்கூடிய கொத்து கொத்தாக போகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிங்கிளாக கூட வரலாங்க. ஒரு செடி பார்த்தீங்கன்னா சிங்கிளாக கூட வரலாம். ஆனால் பஞ்சு பஞ்சா இந்த மாதிரி லைனாக தேர் மாதிரி வந்து மொட்டுக்களை வச்சுட்டே இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கூட வாங்கி தம்பி என்ன பண்ணின்னு மொட்டு இல்லாத அனுப்பிட்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மொட்டு வந்து வர மாதிரி இருக்கிறத தான் அனுப்புவோம், ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒன் வீக்லேயே ஒரு ஃபைவ் டேஸ்லேயே வந்து மொட்டுக்கள் லைனாக வர ஆரம்பிச்சிடும். பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும், ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இதெல்லாமே பூக்கள் முடிஞ்ச பகுதியாக இருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பூக்கள் முடிஞ்ச பகுதியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தது பிரான்ச்சு நல்லா மொட்டுக்கள் வரும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதில் மொட்டுகள் இருக்குதானே உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் மொட்டுகள் இருக்குங்க, குட்டி குட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாத மொட்டுகள் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு பெஸ்ட்டான பிளான்ட் பொறுத்த வரைக்கும் ஃபேரி ரோஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கொத்து கொத்தா டெய்லியும் பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே அட்ராக்டிவாக. தூரத்தில் வந்து பார்த்தா கூட என்னன்னா இவ்வளோ பூ பூத்துருக்கா, ஐம்பது பூ பூத்துருக்கா, நூறு பூ பூத்துருக்கா, ஐநூறு பூ கூட பூக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோஸ் வரலாம் இந்த ஃபேரி ரோஸ். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஜா, ஓகேங்களா? நாட்டு ரோஜாவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் போகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா டூ கேஜி பேக், ஓகேங்களா? வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ கவரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடியில் தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓன் ரூட் அண்ட் பிளான்ட்டு. பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே பூக்கள் எல்லாமே கொட்டிடும், ஓகேங்களா? ஆனால் டெய்லியும் பூ பூத்துட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் வீட்டில் வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு எதனா ஒரு சிமெண்ட் பையில வச்சு அதுலேயும் நிறைய பூ பூத்துருச்சு, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போலாம் நான் வந்து சின்ன குழந்தையா இருந்தேன், அதனால எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு பழைய காலத்து ரோஜான, ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து முள் நிறைய இருக்குங்க. செடி தொட்டா போதும் பரு பருன்னு கிழிக்கும். ஏன்னா ரத்தம்லாம் வரும் எனக்குலாம். அப்போலாம் நாங்களாம் அழுந்துட்டு இருக்குங்க, ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான பிளான்ஸ் பாருங்க, நல்லா மொட்டுக்களோடய இருக்கும். நிறைய பேர் இது வந்து தோட்டம் கூட வச்சிருக்காங்க. இது நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது, ஓகேங்களா? தோட்டமாக வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாலைக்கு எல்லாருக்கும் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. தோட்டம் வைக்கணும்னா கூட உங்களுக்கு வந்து நாட்டு ரோஸ் வேணும்னா நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். சூப்பரான பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டு இல்லாத கூட வரலாம். ஆனால் மொட்டுகள் வந்துருங்க. கட் பண்ண கட் பண்ண அடுத்தடுத்த மொட்டுகள் வந்து சூப்பராக வந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஜா, ஓகேங்களா? நாட்டு ரோஜாவில் முள் அதிகமாக இருக்கும் ரோஸ்ன்னு சொல்லலாம். நாட்டு ரோஜாவிலே வந்து ரெட் கலர்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? பூ வந்து பெட்டல்ஸு இங்கே பாருங்களேன், இந்த பூ வந்து பெட்டல்ஸை பாருங்கள், அந்த அளவுக்கு அப்போ அற்புதமாக இருக்கும், அப்படியே சூப்பராக, ஓகேங்களா? இது அவ்வளோ அழகாக இருக்கும். டெய்லியும் நீங்கள் பூ வச்சுக்கலாம், தலைக்கு வச்சுக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாட்டு ரோஜா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரெட் பினாக்கல் ரோஸ், ஓகேங்களா? ரெட் பினாக்கல் ரோஸ் யார் சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ரெட் கலரில் ஒரு ரோஜா மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும், ஒரு சோ ஒயிட் மாதிரியே இருக்கும். ஒரு சோ பிளான்ட் அந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பூவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ மாதிரியே தெரியாது உங்களுக்கு, எல்லாமே பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோஸ்னு சொல்லலாம். இந்த ரெட் பிளாக் ரோஸை பொறுத்த வரைக்கும் நிறையவே ஸ்டாக் இல்லைங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ வந்து அடுத்தடுத்து கட் பண்ண கட் பண்ண அடுத்து பாருங்க, எல்லாமே பிரான்ச் ரெடியஸ்ட்டாக சூட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அடுத்து மொட்டுக்களை வைக்கிறதுக்கு ஒரு தொட்டியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி ரெண்டா பக்கம் வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனில் என்ட்ரன்ஸில் வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் அழகாக ஒரு காம்பவுண்ட் மேலே வைக்கணும் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோவாகவும் இருக்கும். உங்களுக்கு பூவும் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகக்கூடிய ரெட் பினாக்கல் ரோஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேகர் ஃபீல்டு ஓகேங்களா. லேகர் ஃபீல்டு எவ்வளோ சைஸ் பூத்துருக்குன்னு பாருங்கள். பூவோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. ஒரு லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர், லைட் வயலட் கலரும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பரான ரோஸு. நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ், வாசனை ஒரு அதிகமாக இருக்கும் ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு பூக்கள் கொட்டிடும். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பாருங்கள், நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் ஓகேங்களா. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு முப்பது பிளான்ட் தான் நம்மகிட்ட லேகர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் தேடிட்டு இருக்குங்க இந்த ரோஸ். லேகர் ஃபீல்டு இருக்கா ரொம்ப ரோஸோட வெரைட்டிஸ்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருக்குங்க. இந்த டி ரோஸு, இந்த மாதிரி இங்கிலீஷ் ரோஸ், இந்த மாதிரி ரேட்டில் கே தரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேகல் ரேகல் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோஸு. பூவோட சைஸும் பாருங்க ஓகே, அவ்வளோ அற்புதமாக இருக்கும் ஓகே. நல்லா ஒரு ஸ்டிப்பும் அந்த பார்டரு அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாட்டிங்கன்னா பூ அடுத்தது காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா அந்த லேகர் ஃபீல்டு அந்த கலரு அந்த பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு அற்புதமான ரோஸை ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கலர்லாம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். இந்த ஒயிட் கலர்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு இருக்கும் ஓகே. பிளான்ட் பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. புக் பண்ணால் அந்த லேகர் ஃபீல்டு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக ஒரு க்யூட்டாக இருக்க ஒரு ரோஸு, ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ரோஸ் ஓகே. ஆனால் வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறதா பார்த்தீங்கன்னா டிஏ மாடல் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூவோட ஸ்டிப்பும் அந்த பூவோட லோ லோட்டஸ் ஷேப்பில் இருக்கும் ஓகே. லோட்டஸ் எந்த மாதிரி பெருசாக பூக்குமோ அந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாக்ல வந்து சன்ரைஸ் ரோஸ்னு இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு இருபது பிளான்ட் தான் நம்மகிட்ட இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கும் ஓகேங்களா. மேலே வந்து தான் பூக்கும். இது பாருங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலரில் இருக்குது. சுற்றி பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த அல அட்ராக்டிவ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பூவோட பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன தம்பி பூ குறுக்குற மாதிரி இருக்குது, இதெல்லாம் பூ நல்லா வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா பூ வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. பக்கத்தில் ரெண்டு பூ வச்சுன்னா எந்த அழகு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அம்மா, இது குட்டி, அது குட்டி போட்ட மாதிரி அழகாக இருக்குது ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும் ஓகேங்களா. பூ மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறுகன மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூ வெடிக்கும் போது தான் அந்த மாதிரி டிஏ ரோஸ் மாதிரி மாடல் வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்டான ரோஸு. இது சன்ரைஸ் ரோஸ்னு நம்மளோட கேட்லாக்ல இருக்கும். புக் பண்ணி நினச்சா புக் பண்ணி சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடோ ஓகேங்களா. அந்த பிங்க் டபுள் கலர் ரோஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இது பூவை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் ஆனாலும் பூ வெடிக்காதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டச் ரோஸில் ஒரு பெஸ்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ நிறைய பஞ்சு பஞ்சாக பூ வைக்கும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் பெரிய பெரிய பிளான்ட் வேணாலும் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன பிளான்ட் வேணாலும் கேட்டலாக் அப்டேட் இருக்கும். நிறைய பேருக்கு நமக்கு முன்னாடி இது மாதிரி சேல்ஸ் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்துருக்குங்க.
நல்லா டா பார்டரில் மட்டும் நல்லா டார்க்காக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயே இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்டான பிங்க் வித் ஒயிட் ஷேடோட ரோஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பூ வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக பூக்குங்க பாருங்களேன், எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தாமரை பூ மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஓகே, நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா அமர்த்தினா கூட பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளான பூ தாங்கும், நல்லா பூ சீக்கிரமாக வந்து வெடிக்காது. ஓகே, நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். ஓகேனா? இது பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் போவோம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஜா. இந்த நாட்டு ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். இந்த பன்னீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஓகே, ஆனால் டெய்லியும் வந்து பூ பூக்கணும்ப்பா, பன்னீர் ரோஸ் கொடுங்க, பன்னீர் ரோஸ் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட்டு தயாரிக்கிறாங்க, குளுக்கோன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் மிக்ஸ்லாம் குடிப்போங்கல்ல, அங்கெல்லாம் தயாரிக்கிறாங்க, ரோஸ் பவுடர் தயாரிக்கிறாங்க, ரோஸ் மிக்ஸ் கூட தயாரிக்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஓகே, அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு பன்னீர் ரோஜா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ், அந்த பூ மொட்டுகள் வைக்கிறது, அந்த அமைப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட். ஓகே, நல்லா பஞ்ச் பஞ்சாக பூ கூட ஒரு சூப்பரான ரோஸ் தான். இந்த பிளான்ட் எல்லாமே சூப்பராக ஒரு ஒரு ஃபைவ் கேஜி பேக் நம்மகிட்ட வந்துருக்குங்க. நிறையவே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஓகேனா? இது மட்டும் இல்லைங்க, பாருங்கள் எல்லாமே மொட்டுகள். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு செடி இல்லை, எல்லா செடியும் மொட்டுகளோடய இருக்கும். நம்மகிட்ட இது மாதிரி நிறைய வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூ ஸ்டாக் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு மொட்டு சிங்கிள் பிரான்ச், அதனால ஒரு சூப்பரான மொட்டுகளோட அவைலபிள் இருக்குது பன்னீர் ரோஸ். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் லாஸ்ட்டாக வந்து வீடியோ பார்த்தவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பிளான்ட் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பிளான்ட்டை எந்த மாதிரிலாம் க்ரோத் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் கட் பண்ணணும், எந்த மாதிரி டிஏபி உரம் கொடுக்கணும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடியோட சைஸே பார்க்க மாட்டாங்க, உடனே ஆர்டர் பண்ணிடுவாங்க. தம்பி என்ன இவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? வீடியோவே லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க பாரு, உங்களுக்கு தான் தெரியும் எந்த மாதிரி பிளான்ட் குவாலிட்டி இருக்குது, எந்த சைஸில் இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்குன்னு. ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோஸ் வாங்கினா நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒரு லேகர் ஃபீல்டு ஆகுது, ஒரு மேங்காய் எல்லோ ஆகுது, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட் ரேட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த ரோஸ் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸில் மட்டும் தான் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நமக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட பிளான்ஸ் வாங்கணுங்க, உங்களோட ரிவ்யூஸு எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களோட விடைபெறுவது கதிர்வேல். Bye bye friends.